ரீசெண்டாக சிவகார்த்திகேயனோட சேயோன் மூவியோட டைட்டில் ரிலீஸ் ஆயிருக்கு. சிவகார்த்திகேயனை இந்த லுக்கில் பார்க்கறதுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் பயங்கரமாகவும் இருக்குங்க. இது வரைக்கும் நடித்த கதாபாத்திரங்களே இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான கதாபாத்திரமாக இருக்குது சிவகார்த்திகேயனுக்கு. அண்ட் இந்த மூவியும் சிவகார்த்திகேயன் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மூவியில் ஒரு கடவுள் பக்தியை பற்றி சொல்கிற மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட சிவகார்த்திகேயனுக்கு கடவுளை பற்றி நடிக்கிறது இது முதல் படமாக தான் இருக்கும். சேயோன் அப்படின்னா முருகனோட நேம், இது எல்லாத்துக்கும் நமக்கு தெரிஞ்சது. டீசரில் ஒரு டயலாக் வரும், என்ன நாடகம்னு கேட்பாங்க. வள்ளி திருமணம்னு சொன்னோன்னே பயங்கரமான ஒரு ஆக்ஷன்ஸோட சீன்ஸ் காட்டுவாங்க. இந்த படத்தோட மெயின் ஸ்டோரி வந்து கடவுள் வர்சஸ் அதிகாரம் அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இது ஒரு காமெடி மூவியாகவும் இருக்கும். ஒரு கூட்டம் பாரம்பரிய கலைஞர்களை அழைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை காப்பாற்றுறதுக்கு தான் சிவகார்த்திகேயன் போராடுறாரு. அந்த மாதிரி தான் இந்த ட்ரைலர் இருக்கு. ஸோ மூவியும் அதை நோக்கி தான் போகும். அண்ட் அதே பயங்கரமாக காமெடியாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். சிவகார்த்திகேயனோட இந்த படம் ஒரு ஸ்ட்ராங்கான கலாச்சார பெருமையை சொல்லக்கூடிய ஒரு மூவியாக தான் இருக்கும். ஏன்னா இதில் நிறைய முருகனை பற்றி பேசியிருக்காங்க. அண்ட் கிட்டத்தட்ட சிவகார்த்திகேயன் லுக்கை பார்த்தா ஒரு காவலன் அப்படின்ற மாதிரி ஒரு லுக்கில் தான் இருக்கிறாரு. கையில் பயங்கரமான ஆயுதத்தை வச்சுட்டு ஏதோ வேட்டைக்கு கிளம்புற மாதிரி தான் இருக்கிறாரு சிவகார்த்திகேயன் பார்க்கறதுக்கு. அண்ட் என்னதான் இவர் பயங்கரமாக லுக்கில் இருந்தாலும் கடைசியாக அந்த மூவி கண்டிப்பாக நிறைய ஃபன்னோட கலந்து தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட ப்ரிடிக்ஷன் படி இந்த படம் வந்து காமெடி கலந்த ஒரு பக்தி நிறைந்த எமோஷனலாக மூவியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த மூவியை பற்றின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் சிவகார்த்திகேயனோட இந்த புது ரோல், புது கெட்டப் எப்படி இருக்கும்னு மறக்காமல் மென்ஷன் பண்ணிவிடுங்க.